ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரத்தத்தை அதிகப்படுத்துகிற ஒரு துவையல் அப்படின்னே சொல்லலாம். எஸ், உங்களுக்கு ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு வைங்களேன், கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ரெண்டு அல்லது டெய்லி கூட நீங்கள் இந்த துவையலை செஞ்சு சாப்பிட்லாம். உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த நெஞ்செரிச்சல் அதெல்லாம் இல்லாமல் இருக்க இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் குழந்தைக்கு பால் கொடுக்குற மாதிரி இருந்தால் நல்லா பால் சுரக்கிறதுக்கு யூஸ் ஆகும். சம்டைம்ஸ் இந்த பால் கட்டிட்டு வலி வந்துச்சுன்னா அந்த வலியை குணப்படுத்துறது கூட பார்த்தீங்கன்னா இந்த துவையல் யூஸ் ஆகும். ரொம்பவே சூப்பரான ஒரு துவையல். இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த துவையல் செய்கிறதுக்கு கொஞ்சமாக மல்லித்தலை, ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சமாக தேங்காய், புளி கொஞ்சமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீ அது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு இதோட அளவை நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணியில் ஒரு தடவை நான் அலாசிட்டு எடுத்துக்கிறேன். நல்லா ஒரு தடவை தண்ணியில் அலாசினதுக்கப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு வச்சுட்டு இதை நல்லா நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், இந்த அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வெங்காயத்தை சேர்த்திட்டு நம்ம பார்த்தீங்கன்னா கொரகொரப்பாக அரைக்கணும், மையாக அரைச்சிடக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் அந்த மிக்சியை திருப்பி திருப்பி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நர நரன்னு அந்த வெங்காயம் நர நரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான துவையல் ரெடி. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய்க்கு இது ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ யாராக இருந்தாலும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இதை சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு ரத்தம் வந்து சீக்கிரமாக வந்துட்டு அதிகமாகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட், அதாவது வந்துட்டு மோஷன் போகிற ப்ராப்ளம் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அது கூட உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.